உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்கல் தொடர்பாக பலதரப்பட்ட ஆதாரங்கள் இப்போது வெளிவந்திருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. எதிர்வருகின்ற ஓரிரு நாட்களில் இந்த விடயம் முற்றுமுழுதாக மக்கள் மத்தியிலே கொண்டு வரப்படும் என்ற விடயமும் இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது பிள்ளையான் சிறையிலே இருந்தபடி உதய கம்மன்வலவை கண்டவுடன் கதறி அழுதிருக்கின்றார் என்ற அடிப்படையிலே தமிழ் ஒரு சில ஊடகங்களும் சிங்கள ஊடகங்களும் இந்த செய்தியை வெளியிட ஆரம்பித்திருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் தன்னை இப்போது அரசியல் அனாதையாக்கி விட்டார்கள் என்ற அடிப்படையிலே அவர் புலம்பியதாக உதய கம்மன்பல குறிப்பிட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் ரணில் விக்ரமசிங்க உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே புபுது ஜெயக்கொடி அவர்கள் இப்போது ஊடக சந்திப்பு ஒன்றிலே தெரிவித்திருக்கின்றார். இந்த பட்டலந்த ஆணைக்குழு விடயம் சார்ந்துதான் இப்போது அவர் கைது செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இப்போது அதிகமாக பேசுபொருளாக மாறியிருக்கிற விடயம் என்றால் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விடயங்கள் பற்றியும் இந்த பிள்ளையான் கைது விவகாரமும் தான் அதிகமாகவே பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அதில் இப்போது வெளிவந்திருக்கிற விடயம் என்று பார்க்கின்ற போது பிள்ளையானை தென்னிலங்கை அரசியல்வாதிகள் சந்திப்பதற்கு இப்போது அதிகம் முயற்சி எடுக்கின்றார்கள். அதிலே ஒருவர் தான் ரணில் விக்ரமசிங்க. ஆனால் அவர் சந்திக்கின்ற விடயம், அதாவது நேரிலே சந்திப்பு அல்ல, மாறாக தொலைபேசி வாயிலாக உரையாடப்பட்ட விடயமானது இப்போது மறுக்கப்பட்டிருக்கின்றது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால். அப்படி இருக்கின்ற போதும் உதயகம்மன்வல சட்ட ஆலோசகராக இந்த பிள்ளையானை சந்தித்திருந்தார். இந்த சந்திப்பின் போதுதான் பலதரப்பட்ட விடயங்களை பிள்ளையான் இந்த உதய கம்மன்வலவிடம் கொட்டி தீர்த்திருக்கின்றார். இதிலே மிக முக்கியமான விடயம், பிள்ளையானை சந்தித்த இந்த உதய கம்மன்வல தானும் சிறையிலே இருந்த அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்ற போதுதான் பிள்ளையான் கண்கலங்கினார் என்ற அடிப்படையிலே உதய கம்மன்வல ஊடகங்களுக்கு செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதாவது பிள்ளையான் அழுதிருக்கின்றாராம். குறிப்பாக தன்னை அரசியல் அனாதையாக்கி விட்டார்கள், எல்லாமே அவர்கள் செய்ய சொல்லிவிட்டு இப்போது தன்னை அரசியல் அனாதையாக்கி விட்டார்கள் என்ற அடிப்படையிலே புலம்பியதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதும் இந்த அரசாங்கத்தை பார்த்து பிள்ளையான் குறிப்பிட்டிருக்கிறார், விடுதலை புலிகளிலிருந்து பிரிந்து தாங்கள் வந்த காலகட்டங்களில் எங்களை ஆதரித்திருந்தவர்கள், எங்களுக்கு ஆயுதங்களை வழங்கியிருந்தவர்கள், எனவே இந்த யுத்தத்தை வெற்றி கொள்வதற்கு எங்களை பயன்படுத்திவிட்டு இப்போது அரசியலுக்காக என்னை பயன்படுத்துகின்றார்கள் அல்லது என்னை இப்போது அரசியல் சதி செய்கின்றார்கள் தனக்கு எதிராக என்ற அடிப்படையிலே இப்போது பிள்ளையான் தெரிவித்திருக்கின்றார். உண்மையை சொல்ல போனால் இந்த JVP என்று சொல்லப்படுகின்ற அந்த கட்சியானது குறிப்பாக பிள்ளையான் பிரிந்து சென்ற காலம் மாத்திரமல்ல, இந்த இறுதிக்கட்டம் 2005க்கு பின்னர் 2009 வரையிலான காலப்பகுதியிலே இந்த விடுதலை போராட்டத்தை அழிப்பதிலே முன்னின்று செயற்பட்டவர்கள் JVP என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. mahinda rajapaksa ஜனாதிபதியாக வர வேண்டும் என்பதற்காக JVPயில் இருந்த விமல் வீரவன்ச தலைமையிலே தான் பிரச்சாரங்கள் எல்லாம் இடம்பெற்றது. எனவே அந்த விமல் வீரவம்சமும் இப்போது இருக்கின்ற JVPயிலே இருக்கின்ற பலரும் இணைந்துதான் தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்ட ஒருவர் ஜனாதிபதியாக வர வேண்டும் என்று விரும்பி மஹிந்த ராஜபக்சவை கொண்டு வந்திருந்தார்கள். அப்படியான ஒரு செயற்பாடுகளை செய்திருந்த அதே JVP இப்போது தன்னை பழிவாங்குவதற்காக இப்போது சிறையிலே போட்டிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே pillayan குறிப்பிட்டதாக உதய கம்மன்வெல குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த விடயங்களினால் இப்போது பிள்ளையானை பார்த்து மனம் வருந்தி இருக்கின்றார் உதய கம்மன்வெல. அத்தோடு தனக்கு படுப்பதற்கு, அதாவது உறங்குவதற்கு ஒரு பாயோ அல்லது கட்டிலோ தரவில்லை, மாறாக தரையிலே படுத்து உறங்க வேண்டி இருக்கின்றது என்ற அடிப்படையிலே pillayan குறிப்பிட்டதாக IBC Tamil இணையதளமானது இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றது. ஆனால் pillayan அழுதார் என்ற செய்தியை தென்னிலங்கை ஊடகங்களும் இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது பிள்ளையானுக்காக இப்போது குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார் உதயகம்மன்வல. உதயகம்மன்வல குறிப்பிட்டிருக்கின்றார், நான் வெளியிலே சென்று ஊடக சந்திப்பிலே இதையெல்லாம் சொல்லுவேன், மக்களுக்கு இந்த நல்ல செய்தியை சொல்லுவேன். காரணம் என்னென்னு பார்க்கின்ற போது இந்த விடுதலை புலிகளை அழிப்பதற்கு காரணமாக இருந்தார்கள், யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு காரணமாக இந்த பிள்ளையானுக்கு இந்த நிலையா என்று நான் கேள்வி கேட்பேன் என்ற அடிப்படையிலே உதயகம்மன்வல களமிறங்கி இருக்கின்றார். அத்தோடு அங்கிருந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை கடுமையாக திட்டினாராம் உதயகம்மன்வல. காரணம், இந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த காரணமாக இந்த பிள்ளையானுக்கு ஏன் இந்த நிலைமையை கொடுத்திருக்கின்றீர்கள் என்ற அடிப்படையிலே சொன்னதாகவும் சில ஊடகங்கள் இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றன. எனவே இப்போது pillayan விவகாரம் தீவிரம் பெற ஆரம்பித்திருக்கின்றது. வெறுமனே பிள்ளையானை கைது செய்தது கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் 2006 கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட விடயம் சார்ந்துதான் என்று பார்க்கின்ற போது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளும் பிள்ளையானிடம் நடத்தப்பட்டு வருகின்றது. அந்த விடயத்தை தான் பாராளுமன்றத்துக்குள்ளே இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரான ஆனந்த விஜயபால போட்டுடைத்திருந்தார். pillayan பல உண்மைகளை கூறியிருக்கின்றார் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக என்று. காரணம், pillayan தான் தனிமைப்படுத்தப்பட்டு விட்டேன் அல்லது தன்னை பழிவாங்கி விட்டார்கள் என்பதற்காக சில உண்மைகளை சொல்லிவிட்டார் என்ற அடிப்படையிலே பல ஊடகங்களை பொது செய்திகளை வெளியிட ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக தென்னிலங்கையிலே அதிகமாக இந்த செய்திகள் பரவ ஆரம்பித்திருக்கிறது. எனவே இதன் அடிப்படையிலே pillayan உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக எதையோ உளறிவிட்டார் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் இடம்பெற்று 6 வருடங்கள் பூர்த்தியாக போகின்றது. எதிர்வருகின்ற 21ஆம் தேதி 6 வருடங்கள் நிறைவடைகின்றது. எனவே இதற்கு இடையிலே இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான சில விடயங்களை நாங்கள் வெளியிடுவோம், வெளியிட்டே ஆவோம் என்ற அடிப்படையிலே Anura Kumara Dissanayake மாத்தறையிலே இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போது தெரிவித்திருந்தார். இந்த விடயத்தை தான் சிறில் காமினி, பங்கு தந்தை அருட்தந்தையாக இருக்கிற சிறில் காமினி அவர்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார் என்பதையும், எனவே மல்கம் ரஞ்சித் ஆண்டகையும் இதைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார் என்பதையும், ஒட்டுமொத்த இலங்கையும் இதைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. எனவே உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விடயங்களை உடனடியாக, அதாவது எதிர்வருகின்ற 21ஆம் திகதிக்கு முன்னர் நாங்கள் ஒரு குழுவை வெளிப்படுத்துவோம் என்பதை Anura Kumara Dissanayake சுட்டிக்காட்டியிருந்தார். எனவே அந்த ஒரு குழு யார் என்ற கேள்வி பலராலும் எழுப்பப்படுகின்றது. அதிலே ஒருவர் pillayan என்பதும் இந்த குறிப்பாக சேனல் 4விலே அசாத் மௌலானா குறிப்பிட்ட வாக்கு மூலம் தெரிவிக்கின்றது. எனவே இந்த அசாத் மௌலானாவை இலங்கைக்குள்ளே கொண்டு வந்து விசாரணையை மேற்கொள்வதிலே இந்த அரசாங்கம் தீவிரம் காட்டியிருந்தார்கள். ஆனால் கொஞ்சம் அது சாத்தியப்படவில்லையோ என்ற ஒரு கேள்வியும் எழும்ப ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் அசாத் மௌலானாவிடம் தொலைபேசி வாயிலாகவோ அல்லது நேரலை வாயிலாக அவர்கள் உண்மையை கறந்து விட்டார்கள் என்ற அடிப்படையிலும் சில செய்திகள் வெளிவருகின்றது. இதிலே அசாத் மௌலானா குறிப்பிட்ட விடயம் ஒன்று பார்க்கின்ற போது, இது அசாத் மௌலானா மாத்திரமல்ல, இந்த தேசிய புலனாய்வுத்துறை, இலங்கையுடைய தேசிய புலனாய்வுத்துறையினுடைய நடுத்தர அதிகாரிகள், அதாவது நடுத்தரத்திலே அதிகாரிகளாக இருந்த இரண்டு பேரும் இந்த உண்மையை சொல்லியிருந்தார்கள். இதிலே அசாத் மௌலானா குறிப்பிட்ட விடயம் என்று பார்க்கின்ற போது pillayan மற்றும் கலீல் என்று சொல்லப்படுகின்ற இராணுவத்தினுடைய புலனாய்வுத்துறையில் இருந்தவரும் இணைந்து சுரேஷ் சாலை, அதாவது தேசிய புலனாய்வுத்துறையினுடைய தலைவராக இருந்த சுரேஷ் சாலையும் இணைந்துதான் இந்த செயலை ஊக்குவித்தார்கள். அதாவது இந்த சஹ்ரான் குழுவுக்கு ஆயுதங்களை வழங்கியதாக இருக்கலாம், தளபாடங்களை வழங்கியதாக இருக்கலாம், அத்தனை விடயங்களையும் ஊக்குவித்தார்கள். இதிலே ஒரு பௌத்த மதகுருவும் சம்பந்தப்பட்டிருக்கின்றார் என்பதுதான் இந்த அசாத் மௌலானாவுடைய கருத்தாக இருந்தது. எனவே அசாத் மௌலானா விரல் சுட்டி காட்டிய அந்த ஒரு நபர் என்று சொல்லப்படுகின்ற pillayan இப்போது சிறையில் இருக்கின்றார். இதிலே மிக முக்கியமான விடயம், அடிப்படைவாத கருத்துக்களால் ஈர்க்கப்பட்ட இளைஞர்கள் குழு தயாராக இருக்கின்றது என்பதை உணர்ந்து கொண்டு அதனை பயன்படுத்தி விட்டார்கள் இந்த சுரேஷ் சாலே போன்றவர்கள் என்பதுதான் இப்போது அவர்கள் மீது முன்வைக்கப்படுகின்ற குற்றமாக இருக்கிறது. எனவே உயிர்த்த ஞாயிறு தொடர்பான சில ஆதாரங்களை அல்லது சில குழுவை வெளிப்படுத்தப் போகின்றோம் என்று அனுர தெரிவித்திருக்கின்றார். அது தொடர்பாக இந்த அசாத் மௌலானா விடயம் வெளிச்சத்துக்கு வரப்போகின்றது என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. pillayan சிறையிலே இருக்கின்றார். அத்தோடு பிள்ளையானும் சில உண்மைகளை சொல்லி இருக்கின்றாராம் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக என்ற விடயங்களை பொறுத்தவரையிலே. எனவே மிக விரைவில் சுரேஷ் இந்த சாலே, அதாவது அப்போதைய புலனாய்வு துறையினுடைய தலைவராக இருந்தவர், அதாவது தேசிய புலனாய்வு துறையின் தலைவராக இருந்த சுரேஷ் சாலேயை இப்போது விரல் சுட்டி காட்டுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. சுரேஷ் சாலேயின் பின்னால் மிகப்பெரிய குழு இயங்கி வந்தது என்ற அடிப்படையிலும் சொல்லப்படுகின்றது. அந்த குழு யார் என்று பார்க்கின்ற போது gotabaya rajapaksa என்ற அடிப்படையிலே இந்த அசாத் மௌலானா குறிப்பிட்டிருந்தது எல்லோருக்கும் தெரியும். எனவே இந்த வெளிவரப் போகின்ற அந்த குழு யார் என்பதுதான் பலருடைய கேள்வியாகவும் இருக்கின்றது. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விடயங்கள் சார்ந்து FBI என்று சொல்லப்படுகிற அமெரிக்காவினுடைய இந்த உளவுத்துறையானது ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தார்கள். அமெரிக்காவினுடைய இலங்கைக்குள்ளே வந்து அமெரிக்காவினுடைய அந்த உளவுத்துறை சார்ந்து பலதரப்பட்ட வாக்குமூலங்கள் பெறப்பட்டிருந்தது. அவர்கள் பெற்ற வாக்குமூலத்தை கலிபோர்னியா நீதிமன்றத்திலே அவர்கள் முன்னிலைப்படுத்தி இருந்தார்கள். அதன் அடிப்படையிலே இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடைய மிக முக்கியமான குற்றவாளி இந்த ஜஹ்ரான் ஹாசிம் தான் என்பது வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்பட்டது. ஆனால் ஜஹ்ரான் ஹாசிம் தான் என்பதை அவர்கள் உறுதிப்படுத்தி செய்தி வெளியிட்டது 2020ஆம் ஆண்டு காலப்பகுதி. ஆனால் அதன் பின்னர் அசாத் மௌலானா வெளியே வந்த விடயம் என்பது 2022-23 காலப்பகுதியிலே தான் அசாத் மௌலானா விடயம் வெளிச்சத்துக்கு வந்தது. எனவே FBI அறிக்கைக்கு பின்னர் தான் அசாத் மௌலானா சுரேஷ் சாலையை விரல் சுட்டி காட்டியிருந்தார் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அதற்கு முன்னர் இந்த FBI ஆனது குறிப்பாக இந்த அசாத் மௌலானாவிடமோ அல்லது அது சார்ந்தவர்களோ வாக்கு மூலம் பெறவில்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயம். ஆனால் அவர்களுடைய அறிக்கை 2020 வந்தது. அதன் பின்னர் தான் இந்த அசாத் மௌலானா வெளியே வந்திருந்தார். இந்த அசாத் மௌலானா குறிப்பிட்ட விடயம், சேனல் 4க்கு குறிப்பிட்ட விடயங்களின் அடிப்படையிலே இப்போது இந்த அரசாங்கம் நகர்வை ஆரம்பித்திருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். யார் வெளியே வரப்போகின்றார்கள் என்றால் அதிலே ஒருவர் இந்த சுரேஷ் சாலேயாக இருக்கலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. அதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட வேண்டும், ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஒரு எதிராக சட்டம் பாய வேண்டும் என்ற அடிப்படையில் இப்போது முன்னிலை சோசலிச கட்சியானது கடுமையாக குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். துமிந்த நாகமுவாக இருக்கலாம். அதே போன்று நேற்றைய தினம் இந்த புபுது ஜெயக்கோடா அவர்கள் கூட ஊடக சந்திப்பிலே தெரிவித்திருந்தார், இந்த ரணில் விக்ரமசிங்கவை இந்த அரசு காப்பாற்ற பார்க்கின்றது. எனவே பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை சுட்டிக்காட்டுகின்ற விடயம், அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற ஒரு விடயம், ரணில் விக்ரமசிங்க தான் இதன் பின்புலத்தில் இருக்கின்றார் என்றும் அவருடைய குடியுரிமை பறிக்கப்பட வேண்டும் என்பதும் அதிலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. எனவே அதை சட்டத்துக்கு அல்லது அதை நடைமுறைப்படுத்த வேண்டும், சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். சட்டமாதிபருடைய ஆலோசனை தேவையில்லை, மாறாக அந்த ஆணைக்குழுவை கொண்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த ஆணைக்குழுவிலே அத்தனையும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அத்தோடு 700 பக்கங்களை கொண்ட அந்த அறிக்கை, உண்மையான அறிக்கை வெளியே கொண்டு வரப்பட வேண்டும் என்பதையும் புபுது ஜெயக்கோட தெரிவித்திருக்கின்றார். ஆனால் இப்போது வந்திருக்கின்ற இப்போது அந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை என்று சொல்லப்படுவது வெறும் 200 பக்கங்களை கொண்ட அறிக்கை தான். மாறாக 700 பக்கங்களை கொண்ட தமிழ், சிங்களம், ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்கப்பட்டு வெளியிடப்பட்ட அல்லது மொழிபெயர்க்கப்பட்ட அந்த அறிக்கை இருக்கின்றது. அதனை உடனடியாக ஜனாதிபதி அச்சகத்திலிருந்து பெற்று அதனை உடனடியாக வெளிச்சத்துக்கு கொண்டு வர, அரசு அச்சகத்திலிருந்து பெற்று அதனை உடனடியாக வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் புபுது ஜெயக்கோட அவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. எனவே ரணில் விக்ரமசிங்கே உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும், அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவருடைய குடியுரிமை பறிக்கப்பட வேண்டும். இதை செய்யாவிட்டால் இந்த அரசாங்கம் அவர்களுடைய போராளிகளுக்கு செய்கின்ற துரோகம் என்று சொன்னது மாத்திரமல்லாமல் ரணில் விக்ரமசிங்கவை காப்பாற்றுவதற்கு முயல்கின்றார்கள் என்ற அடிப்படையிலும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். ரணிலுக்கு எதிராக இப்போது மிக பெரும் தீவிர கோஷங்கள் எழும்ப ஆரம்பித்திருக்கிறார். அதில் இந்த முன்னிலை சோசலிச கட்சி சார்ந்தவர்கள் தான் அதிகமாக குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இதற்கு காரணம் இந்த முன்னிலை சோசலிச கட்சி சார்ந்தவர்களும் அப்போதைய காலகட்டங்களில் போராட்டங்களில் ஈடுபட்டிருந்தார்கள் அரசுக்கு எதிராக என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற போதுதான் புபுது ஜெயக்கொடி அவர்களுடைய கருத்தும் இப்படி அமைந்திருக்கிறது. எனவே ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட வேண்டும் என்றும் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விடயங்கள் தீய வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்றும் வெளிவரும் என்று ஆவலோடு பலரும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற போதுதான் இந்த அரசாங்கமும் சில ஆதாரங்களை வெளியிடப் போகின்றோம், அதுவும் ஜனாதிபதியை தெரிவித்திருக்கின்ற ஆதாரங்களை வெளியிடப் போகின்றோம், சில குழுவை வெளிச்சத்துக்கு கொண்டு வரப் போகின்றோம், மக்களுக்கு தெரியப்படுத்த போகின்றோம் என்பதையும் தெரிவித்திருக்கின்றார். பொறுத்திருந்து பார்ப்போம் யார் அதிலே வெளிவரப் போகின்றார், யார் சிக்கப் போகின்றார். அது pillayan தானா அல்லது சுரேஷ் சாலே அல்லது கலீலா அல்லது அதற்கு மேலே இருந்து ஒரு பெரும் பிரிவா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.